என்னங்கடா உங்க திட்டங்கள்லாம் பயங்கர முட்டாள்தனமா இருக்குதே. குழந்தைங்க மூணாவது மொழியை கற்றுக்கணும், சரி ஓகே கற்றுக்கணும். அப்போது ஒரு குழந்தை வந்து போஜ்புரி கற்றுக்கணுன்ட்டு, ஒரு குழந்தை வந்து மராட்டி கற்றுக்கணுன்ட்டு, ஒன்று ராஜஸ்தானி வந்து, ஒன்று ஹிந்தின்னே சொல்லுது. ஆ? இப்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்க அட்டவணையில் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பள்ளியிலையும் இருபத்தி ரெண்டு டீச்சர்ஸ் போடுவீங்களா லாங்குவேஜ் மட்டும்? இது சாத்தியமா? இது நடக்கிறதா? உங்களுக்கு என்ன தேவை? ஹிந்தி கற்றுக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, இதுக்கு எதுக்கு அனாவசியமாக அடிஷ்னல் ப்ரெஷராக குழந்தைங்க மேலே போடுறீங்க? ஏற்கனவே அதுங்க வந்து இத்தனை சப்ஜெக்ட் படிக்கணும், ரெண்டு லாங்குவேஜ் படிக்கணும், அதில் நல்லா ஸ்கோர் பண்ணணும், கட் ஆஃப் வாங்கணும்னு ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த லாங்குவேஜ் கொண்டு வந்தீங்கன்னா இதுக்கு ஒரு தனியாக கவனம் செலுத்தணும், அதுக்கு ஒரு கட் ஆஃப் எடுக்கணும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்ல. பேசாம ஹிந்தி பிரச்சார சபா இருக்குல்ல, அது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு மாவட்டந்தோறும் ஒரு பத்து டியூஷன் சென்டர்ஸ் மாதிரி போடுங்க, ஹிந்தி இலவசமாக கற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்னு போடுங்க. தாராளமாக கற்றுக்க வேண்டியவங்க வந்து கற்றுக்க போறாங்க. இதுக்கு எதுக்கு அனாவசியமாக வந்து தமிழ்நாட்டு மேலே ப்ரெஷர் பண்றீங்க? அதுவும் இல்லாமல் எங்களோட கல்விக்கான நிதியை ஒதுக்காம வேற இருக்கிறீங்க. இதெல்லாம் தப்பு இல்லையாடா? பாருங்க, இந்த திமுக, அதிமுக, பாமக, மதிமுக, நாம் தமிழர், ஏன் பாஜக கட்சியை கூட சேர்ந்து சொல்றேன், இது தமிழர்கள், மாணவர்கள் இவர்களோட பிரச்சனை, நாளை எதிர்காலத்தை குறித்த பிரச்சனை. அனைத்து கட்சியினரும் ஒன்று சேர்ந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுங்க. எங்கள் குழந்தைகளுக்கான நிதியை நீங்கள் தந்தே தீர வேண்டும் அப்படின்னு ஒரு போராட்டம். எல்லா மக்களும் பெற்றோர்களும் கண்டிப்பா உங்கள் பின்னால் நிற்பாங்க. இது ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு பேரை நீங்க எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெற்றுத்தரும். இது குழந்தைகளோட எதிர்காலம். தயவு செய்து எல்லா கட்சியினரும், அஹ், மெரினால ஒரு போராட்டம் நடத்துனாங்கல்ல ஜல்லிக்கட்டுக்காக, அது மாதிரி வந்து உட்காருங்க. அப்புறம் மத்திய அரசு தானா இறங்கி வரும். நன்றி.